பைக்கில் கடத்துனா புடிக்கிறிங்க, ரயில்ல கடத்துனா புடிக்கிறிங்க, இப்ப எப்படி பிடிக்கிறீங்கன்னு பாப்போம் என படகு மூலம் வெளிமாநில மதுபாட்டில்கள் கடத்திய நபர்களை தூண்டில் போட்டு பிடித்த போலீசார். படகு, இருசக்கர வாகனம், 2000 மதுபாட்டில்கள் பறிமுதல். பாண்டிச்சேரி காரைக்காலில் இருந்து மதுபாட்டில்கள் மற்றும் கள்ளசாராயம் நடத்தி வரப்பட்டு நாகை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை தடுக்க மாவட்ட காவல்துறை சார்பில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதனால் மதுபாட்டில்கள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் ஐஸ் பெட்டி, புல்லுக்கட்டுகளில் வைத்து நூதன முறையில் கடத்தி வந்தனர். போலீசார் அதனையும் கண்காணித்து நடவடிக்கை எடுத்ததால் ரயில் மூலமாக கடத்தலில் ஈடுபட்டனர். ரயில் மூலமாக சரக்கு பாட்டில்கள் கடத்துவதை அறிந்த போலீசார் ரயில் நிலையங்களில் சோதனை செய்து கடத்தலில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். இதனால் சாலை மார்க்கமாக கடத்தினாலும் ரயில்ல கடத்தினாலும் பிடிக்கிறீங்க என ஃபைபர் படகு மூலமாக காரைக்காலில் மதுபாட்டில்களை கடல் வழியாக கடத்தி வந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். நாகூர் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பட்டினச்சேரி ரயில்வே சுரங்கப்பாதை அருகே படகில் மதுபாட்டில்கள் கடத்துவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி போலீசார் அப்பகுதியில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வப்போது வெட்டாறு வழியாக ஃபைபர் படகு மூலமாக வாஞ்சூர் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார், கார்த்தி இருவரும் காரைக்காலில் இருந்து மதுபாட்டில்களை கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 90 ml 2000 மது பாட்டில்கள், கடத்தலுக்கு பயன்படுத்திய ஃபைபர் படகு, 3 இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். எப்படி போட்டாலும் அடிக்கிறாண்டா என்பது போல எப்படி போனாலும் பிடிக்கிறாங்க என நொந்து கொண்டே கம்பி என்ன சிறைக்கு சென்றனர். நாகையில் ஃபைபர் படகு மூலமாக வெளிமாநில மதுபாட்டில்கள் கடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.